வணக்கம் and welcome to Meenu Samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெங்காய pakoda. நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு பல்லாரி எடுத்து நல்லா நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறோம். இது நல்லா வந்து இப்படி கையால் வந்து உதுத்து விட்டுக்கலாம். எவ்வளோ உதுருதோ அதுக்கேற்றாப்புல வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம செய்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துருக்குறோம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், சிகப்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்கு சோம்புவை வந்து அப்படி கொஞ்சம் கசக்கி போட்டிருக்கோம். கொஞ்சம் பெருங்காயத்தூளை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா விரவி விட்டுறலாம். நல்லா இது விரவினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தண்ணி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தெளிச்சா போதும். இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த பாருங்கள், இப்போ நல்லா வந்து இந்த நல்லா விரவிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வெங்காயத்திலே வந்து தண்ணி விடும். இந்த வெங்காய pakoda வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி மட்டும் நான் லைட்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் விட்டுட்டு பிணைஞ்சு எடுத்துக்கிடுறேன். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுட்டு இப்போ பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து கடைசியாக வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்குறோம். ஏன்னா கிறிஸ்பினஸ் நல்லா வர்றதுக்காக பச்சரிசி மாவு ஹெல்ப் பண்ணும். அதுக்காக அதை வந்து கடைசியாக சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு சிலர் கருவேப்பில் வந்து பிடிக்காது, எடுத்து தான் போடுவாங்க. ஆனால் கருவேப்பில் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கருவேப்பில் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை ஒரு கடாயில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து எடுத்து போட்டுடலாம். இதுக்கு எந்த சேப்பும் கிடையாது. அப்படி தூக்கி போட வேண்டியதுதான். போட்டுட்டு வெந்த உடனே நல்லா கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறமா எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளோட வெங்காய pakoda வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் யாராவது கெஸ்ட்டு வந்தாலோ அல்லது நமக்கு சூடாக ஏதாவது ஈவினிங் செ செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாலோ விறுவிறுன்னு குடுகுடுன்னு போய் செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவே நல்லா மொறு மொறுன்னு நல்ல நல்ல ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குது. நான் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மீதி இருக்கிற வெங்காய பக்கோடாவுக்கு எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிலருக்கு கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கம்மியாக வந்தால் போதும்னா இந்த பக்க இந்த பதத்தில் எடுத்துக்கலாம். நம்ம கிறிஸ்பினஸ் நல்லா வரணுங்கிறதுக்காக நல்ல மொருவாகவே எடுத்துருக்குறோம். இது கூட வந்து இஞ்சி டீ வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த கிறிஸ்பினஸ் சவுண்டு வந்து அப்படி நல்லா வெளியில் கேட்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.